Siragadikka Aasai சீரியல்ல நாளைக்கான எபிசோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க அருண் வந்து தன்னோட புருஷனை இப்படி அசிங்கப்படுத்திட்டாரே அப்படின்னு ஒவ்வொரு நேரமும் மீனா நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் இங்க வேலையே செய்ய முடியாம அடுத்து நம்ம அங்க போயிடலாம், அம்மா கிட்ட போய் இதை சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது இங்க முத்து சொல்றாரு, இங்க வந்து சாப்பாடு போடு மீனா அப்படின்னு. சாப்பாடு போடும்போது அவங்க அப்படியே என்ன ஊத்துறோம் என்ன சாப்பாடு போடுறோம் அப்படின்னு எதுவுமே தெரியாம பித்து பிடிச்ச மாதிரி இருக்காங்க. இதை பார்த்த முத்து இருந்துகிட்டு, என்ன மீனா ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, எங்க அம்மா வீட்டுக்கு போகணும் போல இருக்கு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அதுக்கு என்ன இப்போ நான் சாப்பிட்டுட்டு அந்த பக்கமாக தான் போக போறேன், உன்னையும் போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, உங்களுக்கு எதுக்கு வீண் கஷ்டம், நான் ஸ்கூட்டியில போய்க்கிறேன், நீங்க கார்ல சவாரிக்கு போங்க, ஃபர்ஸ்ட் வேலை தான் முக்கியம் அப்படின்னு மீனா சொன்னதை கேட்டு முத்துவும் சரின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மீனாவை அவங்க அம்மா வீட்டில் போய் நம்மளே விட்டுட்டு வரலான்னு முத்து தோணும் போது கார்ல வா மீனா நீயும் நானுமே போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. நானும் சத்யாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல வா மீனா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகும்போது மீனாவும் முத்தும் எப்பயுமே போனா பேசிக்கிட்டே போவாங்க. ஆனா இந்த தடவை மீனா உருனே வர்றதை பார்த்து, ஏதாச்சும் பிரச்சனையா மீனா, அப்படி ஏதாச்சும் இருந்தா என்கிட்ட சொல்லு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட சொல்லாமையா நான் இருந்துட போறேன், அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இல்லையே உன் மூஞ்சில ஏதோ ஒரு பெரிய கலவரம் தெரியுதே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்லங்க அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும்போது அப்படியே கத்துற சவுண்டு கேட்குது. உடனே மீனா, இருங்க காரை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. காரை நிப்பாட்டினா குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. என்னடா குழந்தை அழுகுது, யாருமே இல்லையே இங்க அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கப்புறமா மீனா இருந்துகிட்டு அந்த காரை விட்டு இறங்கி குழந்தை அழுகுற சத்தத்தை நோக்கியே போறாங்க. போய் பார்த்தா ஒரு பிஞ்சு குழந்தைய குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தைய பார்த்துட்டு மீனா அவ்வளோ அழகான குழந்தைய போட்டுட்டு போக எப்படிதான் மனசு வந்துச்சோ தெரியல அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தான் கையில தூக்கிக்கிட்டு வராங்க. வந்து முத்துக்கிட்ட காட்டுறாங்க, இங்க பாருங்க இந்த குழந்தை அந்த குப்பை தொட்டியில இருந்துச்சு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு மீனா இந்த குழந்தைய போய் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே மீனா இருந்துகிட்டு, எனக்கு மனசே இல்லைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த பிஞ்சு குழந்தை மூஞ்சிய பாருங்களே எப்படி இருக்குன்னு, இந்த குழந்தை அவங்களே குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிருக்காங்க வேண்டான்னு, மறுபடியும் போய் கொடுத்தா நல்லா வளர்ப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா, நீங்க தப்பா எடுத்துக்காட்டி நம்மளே இந்த குழந்தைய வளர்த்துக்கலாமாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மீனா, யாராச்சும் அவங்க பெற்றவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா பின்னாடி பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் ஆகாதுங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், குழந்தை காணாம போயிட்டா வந்து பார்த்து அவங்க கூட்டிட்டு போகட்டும் அப்படின்னு சொன்னதும், அதெல்லாம் முடியவே முடியாது, குழந்தைய நம்மளே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் இப்படி ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, எங்க அம்மா கிட்ட எங்க அம்மா பத்தி உனக்கே தெரியும், எவனோ பெத்த பிள்ளைய இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்னு அசிங்கமா பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்க அம்மா இப்படிலாம் பேச விடுங்க, அவங்க இன்னைக்கு நேத்தா பேசுறாங்க, எப்பயுமே அப்படிதானே பேசுவாங்க, அப்படின்னு மீனா சொன்னதுமேன்ட்டு, இந்த குழந்தைய எனக்கு மற்றவங்க கிட்ட கொடுத்துக்க மனசே இல்லைங்க. ஒரு பெத்தாதான் தாயா, பிள்ளை அழுகிற சத்தம் கேட்டு மனசு கரைஞ்சு அந்த புள்ள மேல அன்பும் பாசமும் அதிகமாக அதிகரிக்குது பாருங்க, அவங்க தான் உண்மையான தாய் அப்படின்னு மீனா சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, நீ இப்படி இருக்க, உன்ன மாதிரியே எல்லாருமே இருந்துருவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கு மனசே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, இந்த குழந்தைய போய் கொடுக்கவும் மனசு இல்லாம வீட்டுக்கு எடுத்துட்டு போலான்னு வீட்டுக்கு வராங்க. இங்க சந்திரா இருந்துகிட்டு, இங்க பாருமா மீனா, உங்க அத்தைய பத்தி உனக்கே தெரியும், இந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போனேன்னா நீ இல்லாத போது அவங்க கொன்னாலும் கொன்றுவாங்க, அப்படி ஆளு, உங்களுக்குன்னு குழந்தை இல்லைன்னு அவங்க ரொம்ப கோபமும் படுவாங்க, சொன்னா கேளுமா, உன்னை இந்த குழந்தைய வச்சு இன்னும் அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேட்டு, ஏமா என்ன அவங்க இன்னைக்கு மட்டுமாமா அசிங்கப்படுத்துறாங்க, அவங்க என்னை எப்படி அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, இந்த குழந்தைய போய் அடுத்தவங்க கிட்ட எனக்கு கொடுக்க மனசே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போதுக்கு அந்த குழந்தை ட்ரெஸ் எல்லாம் கழட்டி குளிப்பாட்டலாம் அப்படின்னு ட்ரெஸ்ஸை கழட்டும் போது அந்த குழந்தையோட கழுத்துல அவ்வளவு செயின். என்ன இவ்வளவு செயின் போட்டிருக்கு இந்த குழந்தை, குழந்தைக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சோம், ஒரு குப்பை தொட்டியில கடந்த ஒரு குழந்தை மேல இவ்வளவு செயின் இருக்குதே, எப்படியா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க மீனா. அதை கொண்டு போய் முத்துக்கிட்ட காட்டலான்னு கை நிறைய செயினா எடுத்துக்கிட்டு போய் முத்துக்கிட்ட காட்டுறாங்க. இங்க பாருங்க எவ்வளோ செயின் இருக்குன்னு, இந்த செயின் அத்தனையும் அந்த குழந்தையோட கழுத்துல இருந்துச்சு, இது எப்படி இவ்வளோ செயின் போட்டிருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. எப்படி மீனா ஒரு குப்பை தொட்டியில கடந்த குழந்தை மேல இவ்வளவு செயின், எனக்கு என்னமோ இது கொஞ்சம் பயமா இருக்கு, நம்ம போய் போலீஸ்ல கேஸ் கொடுத்துட்டா கூட குழந்தை காணன்றவங்க வந்து பாத்துக்குவாங்க, இல்ல இந்த செயினுக்காக ஆசைப்பட்டு தான் நம்ம அந்த குழந்தையவே தூக்கிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க வேண்டாம், வேணும்னா அந்த குழந்தைய குளிப்பாட்டி அதோட பசியை தீர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வேணா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அந்த செயினை எல்லாத்தையுமே பத்திரமா மீனா பீரோக்குள்ள எடுத்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கு அப்புறமா இங்க குழந்தையெல்லாம் குளிப்பாட்டி சாப்பாடெல்லாம் ஊட்டி முத்துவை கூப்பிடுறாங்க. வாங்க இப்ப போகலாம் அப்படின்ற மாதிரி போறாங்க. அப்ப போலீஸ் ஸ்டேஷன் போய் சார்கிட்ட, சார் இந்த குழந்தை அங்க பக்கத்துல எங்க ஸ்ட்ரீட்டு பக்கத்துல ஒரு குப்பை தொட்டியில கடந்துச்சு, அழுகிற சத்தம் கேட்டு நாங்க போய் தூக்கிட்டு வந்தோம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமாங்க சார், குழந்தை எதுவும் காணோம் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா இந்த குழந்தைய நீங்க வந்து தாராளமா பார்க்கலாம், அது வரைக்கும் வேணும்னா இந்த குழந்தைய உங்களோட கஸ்டடியில விடட்டான் இல்லை நானே வச்சுக்கட்டான் அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், இதுல என்னம்மா நீயே வச்சுக்க, அந்த குழந்தைக்கு யாராச்சும் குழந்தைய காணோன்னு வந்தாங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், அது வரைக்கும் உன் குழந்தை பத்திரம் அப்படிங்கிறாங்க. அப்ப உடனேன்ட்டு போலீஸ்கிட்ட மீனா இருந்துகிட்டு, சார் இந்த குழந்தையோட கழுத்துல செயினா கடந்துச்சுங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, காணாம போன குழந்தை கழுத்துல எப்படிம்மா செயின் வரும்? ஒருவேளை தெரிஞ்சேதான் அவங்க அம்மா அப்பா போட்டுட்டு போயிருப்பாங்களோ? திருடன் தூக்கிட்டு வந்தாலும் செயினை எல்லாத்தையுமே கழட்டிட்டு குழந்தைய மட்டும் போட்டுட்டு போயிருப்பான். இது என்ன டிஃப்ரெண்டான கேஸா இருக்கே. ஒருவேளை பெத்த அம்மா அப்பா தான் அந்த குழந்தையோட கழுத்துல இவ்வளவு செயினை போட்டு அங்க குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்றதும் சரிதான், ஏதோ எனக்கு தான் தப்பா ஏதோ தோணிருக்கு. நீங்க இந்த குழந்தைய யாராச்சும் கேட்டு வந்தா கொடுத்துருங்க, இல்லைன்னா தப்பா எடுத்துக்காட்டி இந்த குழந்தைய நீங்க வளர்க்குற அப்படி இருந்தாலும் வளர்த்துக்கங்க, இல்ல ஆசிரமத்துல எதுவும் கொண்டு போய் விடுறா அப்படி இருந்தாலும் விட்டுருங்க. அந்த செயினை இந்த குழந்தை எங்க வளருதோ அவங்ககிட்டயே வச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதும் மீனா இருந்துகிட்டு, சார் உண்மையா செயினுக்காகலாம் அந்த குழந்தைய நாங்க எடுக்கல, அந்த குழந்தையோட மூஞ்சியை பார்த்தா எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, அந்த குழந்தைய பார்க்கும்போது அப்படியே என்னோட தாய்மை உணர்வு வெளியே வருதுங்க சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா சரிம்மா இந்த குழந்தைய நீயே நல்லா பார்த்துக்க அப்படின்னு அவங்க கையில ஒப்படைச்சிட்டு கிளம்பி போறாங்க. அப்ப பார்த்தா மீனா இருந்துகிட்டு மறுபடியும் அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா அவங்க மாமனாரு, என்ன மீனா கையில குழந்தைய வச்சிருக்க, யாரோட குழந்தை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மாமா இது தப்பி கிடைச்ச குழந்தை, நாங்க போயிட்டே இருக்கும்போது எங்களுக்கு கடவுளா கொடுத்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. தப்பி கிடைச்ச குழந்தையா? புரியலம்மா. தப்பி கிடைச்ச குழந்தையால எங்களுக்கு பேரதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு மாமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்னம்மா சொல்ற? ஆமா மாமா, இந்த கழுத்துல செயினா கிடக்குது மாமா, இந்த செயின் எல்லாத்தையுமே நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னதும் விஜயா உடனே, செயினா கிடக்குதா? எப்படி ஒரு பச்சை பிள்ளை மேல இம்புட்டு செயின் கிடக்கும், எங்க எங்க அந்த செயின் எல்லாம் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு மீனா உடனே, அதெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது எனக்கு தெரியும் அந்த செயினோட இதெல்லாம், அதனால இந்த குழந்தையோட அந்த செயினையும் வச்சிருப்பேன், யாராச்சும் வந்து கேட்டா நானும் கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே விஜயா இருந்துக்கிட்டு, ஆமா ஆமா இவங்களுக்கு அப்படியே சமூக சேவை செஞ்சுட்டாலும் குழந்தை கழுத்துல இருந்த செயினை பார்த்துட்டு தூக்கிட்டு வந்திருப்பாங்க, இந்த குழந்தை பார்த்தா வளர்ந்தா வளர்க்கலாம், வளர்க்காட்டி ஆசிரமத்துல விட்டுட்டு அந்த செயினை நம்மளையே வச்சுக்கலாம்னு அந்த நினப்புல தூக்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு உடனே அண்ணாமலை திட்டுறாரு. என்ன விஜயா, எல்லாருமே ஒன்ன மாதிரியே இருப்பாங்களா? நீ தான் மற்றவங்களோட பணத்துக்கும் காசுக்கும் நகைக்கும் ஆசைப்படுவ, மீனா என்ன அப்படியா? அவ குழந்தை மேல இருக்கிற உண்மையான பாசத்துல தூக்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ, அவங்கெல்லாம் உண்மையான பாசத்தோட தூக்கிட்டு வராங்க, நான் மட்டும் குழந்தை வேணான்னு தூக்கிட்டு வரேனா? இங்க பாருங்க, அந்த குழந்தை எந்த யாரோட குழந்தையோ எந்த கேஸ்டோ எதுவுமே தெரியாம ஒரு அனாதை குழந்தைய வீட்டுக்கு தூக்கிட்டு வர்றதே தப்பு, இதுல பெருமை வேற அப்படிங்கிறாங்க. பெருமை இல்லை பெருமை இல்லம்மா, நான் சொல்றது உனக்கு புரியல, அந்த குழந்தை எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியாமையே மறுபடியும் மறுபடியும் நீ வச்சிருக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறாங்க. மீனா, அந்த குழந்தைய நான் யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், இல்லை இந்த குழந்தைய வச்சிருக்கனால நீங்க இந்த வீட்லயே இருக்கக்கூடாதுன்னு யாரு சொன்னாலும் தாராளமா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக சம்மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு பார்த்தீங்களாங்க எவ்வளோ நெஞ்சு ஊக்கம் அவளுக்கு, கிளம்புறாளாம் கிளம்பு கிளம்புன்னு. இங்கே பாருடி, மரியாதையாக சொல்கிறேன், ஒரு தடவை நீ போயிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே எட்டி பார்க்கக்கூடாது. நீ வந்தேன்னா வச்சுக்க குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன். நீ பண்ணுற வரைக்கும் அதை நான் பார்த்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருக்க மாட்டேன். சொல்கிறத கேட்டு காதை நல்லா வாங்கிக்க. தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு தேவையில்லாமல் நடந்துக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இதுக்கு மேலேயும் யாருக்காகவும் நான் எதுவும் பண்ணுறதா கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்குன்னு மனசுக்குள்ள ஒரு யோசனை தோணுது. ஒன்றா ரெண்டா ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அந்த ஆயிரத்தில் ஒன்றா தான் எடுத்துக்கிறாங்க இவங்க. பல விஷயத்த மனசுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சிருந்தாலும் மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க அத்தை, நான் இந்த குழந்தையோட வெளியே தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ முத்து இருந்துக்கிட்டு, இப்போ எதுக்கு சண்டை, குழந்தைய யாராச்சும் கேட்டு வந்தால் கொடுத்துடணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் குழந்தைய வச்சுக்கிறது அப்படி இப்படின்னு பேசி எங்கள் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சுருதி இருந்துக்கிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. மீனா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது மீனா, ஏன் இந்த குழந்தைய ஃபோட்டோ எடுத்து இந்த குழந்தைய காணல, இது யாரோட குழந்தையா இருந்தாலும் வந்து இந்த அட்ரஸ்க்கு வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு இது கொடுத்துடலாம். அவங்க வரட்டும், வந்தவங்க கிட்ட நம்ம டீட்டெயிலாக இந்த குழந்தையோடதெல்லாம் விசாரித்து இந்த குழந்தைய கொடுத்துடலாமே அப்படிங்கிறாங்க. சுருதி சொல்கிறதும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. உடனே மீனாவுக்கு மனசே இல்லை. ஏங்க நீங்கள் எல்லாருமே இந்த குழந்தைய அடுத்தவங்களுக்கு கொடுக்கலான்னு தான் நினைக்கிறீங்க, ஆனால் நான் மட்டும் இந்த குழந்தை தன்னோடையே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னால் இந்த குழந்தைய விட்டு இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி போட்டு விடலாம், சோசியல் மீடியாவில் போட்டு விட்டால் இந்த குழந்தையோட சொந்தக்காரவங்க இருந்தால் வரட்டும், இல்லைன்னா இந்த குழந்தை நம்மளோடையே இருக்கட்டும், அதனால் என்ன இப்போ பிரச்சனை, நீ மனசை போட்டு குழப்பிக்காம அமைதியாக போ, இந்த குழந்தைக்கு எது நடக்கணுமோ அது சரியான நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம முத்து. இதை கேட்டதும் மீனா, சரி நம்ம தான் இங்கேருந்து கஷ்டப்படுறோம், இந்த குழந்தையோட அப்பா அம்மானாச்சும் வந்து இந்த குழந்தைய தூக்கிட்டு போகட்டும், ஆயிரம் தான் வளர்த்தாலும் அடுத்தவங்க வளர்த்தாலும் பிள்ளைங்களுக்கு பெற்றவங்க கூட வளர்றது தான் ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு பின்னாடி இந்த குழந்தைக்கு தான் அப்பா அம்மா இல்லை அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப வருத்தப்படும். நம்ம எதுக்கு நம்மளோட செல்ஃபிஷ் தனத்துக்காக வச்சுருந்துட்டு கடைசியில் இந்த புள்ள நம்மளை ஒரு வார்த்தை கேட்டுறக்கூடாது, ஏன் அன்னைக்கேன்னு எங்கள் அப்பா அம்மாக்கிட்ட கொடுத்துருக்க வேண்டியதானேன்னு கேட்டால் நான் மனசுடைஞ்சு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மீனா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதனால சுருதி சொன்னதுக்கு ஓகேவும் சொல்லிடுறாங்க.